ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்தாலும் ராகவ அஞ்சலி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ராகவ் இப்படியெல்லாம் பண்ணுவாரான்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். முரளியை பற்றி இருக்க எல்லா உண்மையும் ஆதாரத்தோடு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அபியும் அணுவும் ஒரு திட்டம் போட்டாங்க. நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக முரளி இந்த திட்டத்திலேருந்து தப்பிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா, நீ யாருக்கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறியோ அவங்களே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அஞ்சலியை கூப்பிட்டாங்க. அஞ்சலி ஏற்கனவே முரளி சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதை பார்த்த ராணி அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து அப்படியே முரளியோட கண்ணில் மண்ணை போட்டு அங்கேருந்து கிளம்பி ஓடி போகிறாங்க. இங்கே ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருந்த அபியும் அணுவும் அங்கேருந்து தப்பிச்சு போகும்போது அபியோட கையிலேருந்து அந்த வளையல் உடஞ்சி விழுந்துருது. அதை தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் அந்த ஹிண்ட் ப்ரோமோவை காட்டியிருந்தாங்க, அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லி. அடுத்த வாரத்துக்கான அந்த ப்ரொமோவில் கூட பார்த்தோம்னா முரளி அதே சட்டை தான் போட்டிருக்காங்க. அப்போ திங்கக்கிழமைக்கான எபிசோட்டாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை வர ப்ரொமோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னு பார்த்தா இந்த ப்ரொமோவில் அந்த வளையலை காட்டி அபிக்கிட்ட பேசும்போது அபியும் பார்த்தோம்னா உடனே பதிலுக்கு பதில், நீ இந்த வளையலை வந்து நான் மறந்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக இந்த பொருளை காட்டல, நான் அங்கே வந்தேங்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு தானே காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் முரளியை அப்படியே சும்மா அதிர வைக்கிற மாதிரி அபி பேசுகிறாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா முரளிக்கு பழசெல்லாம் மறக்கலை அப்படிங்கிற விஷயத்த அபி நல்லாவே கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது இந்த ஹிண்ட் மூலமாக நமக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா ஏற்கனவே நம்ம இது சம்மந்தமாக ஏற்கனவே பேசியிருக்கோம். ஏன்னா இந்த பிளானில் பார்த்தா கண்டிப்பாக முரளி தப்பிச்சிட்டாலும் அபிக்கு முக்கியமான ஆதாரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பணும். அதே மாதிரி தான் இப்போ கிடைச்சிருக்கு. சரி, இப்போ அடுத்து எப்படி கதையை மூவ் பண்ணி கொண்டு போவாங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக அடுத்த வாரத்துக்கான எபிசோட்டில் சுந்தரியை வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வர்றது தான் முரளியோட பிளானாக இருக்கும். அதனால் சுந்தரி வீட்டுக்குள்ளார வர்றதை வச்சு அடுத்த கட்டமாக இவங்க வேறு ஏதாவது சதி வேலையை ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியை இப்போ ஆகாஷ், அனு, அபி இவங்களுக்கு எதிராக திருப்பறதுக்கு உண்டான எல்லா சதி வேலையும் முரளி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வீட்டில் ரூமில், அதாவது அபியோட ரூமில் இருக்க அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் கிடைக்கணும், ஆஃபீஸில் இருக்க செந்தில் என்கிட்ட சொன்னாங்களா அந்த கிஃப்ட் பாக்ஸ் கிடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் முரளியோட ஃப்ரெண்ட் அந்த வக்கீல் சங்கர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சுயநினைவு வந்து பேசணும். அப்படிப்பட்ட ஒரு சில ஆதாரங்கள் கிடைச்சா மட்டும்தான் அஞ்சலியை நம்ப வைக்க முடியும். ஆனால் நான் என்ன கெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இவங்க கொடுக்குற ஆதாரத்து மூலமாக முரளியோ, அதாவது முரளி கெட்டவங்க அப்படிங்கிற விஷயத்த அஞ்சலி கிட்ட ப்ரூவ் பண்ண மாட்டாங்க. முரளியோட வாயால் சொல்லும் போதே நேரடியாக அஞ்சலி தான் அந்த ஆதாரத்தை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் பெருசாக நம்புகிறேன். ஏன்னா இவங்க யாருமே சொல்லாமல் அஞ்சலியே அந்த விஷயத்தை நேரடியாக பார்த்து முரளியோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க. அந்த நேரத்தில் அஞ்சலிக்கு ஆபத்தாக கூட இருக்கலாம். அதாவது பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ஸ்டோரி அடுத்தடுத்து கொண்டு போவாங்க. இதுக்கிடையில் ராகவ் அபியோட சூப்பரான ரொமான்ஸ் மூமெண்ட் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க அதாவது கிராமத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்ட மூமெண்ட்லாம் காத்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.